முன்னாள் காங்கிரஸ் தலைவரும் காங்கிரஸ் மூத்த தலைவரும் தந்தை பெரியார் அவர்களின் பேரனுமாகிய ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இன்று காலமானார். அவரது உடல் மருத்துவமனையிலிருந்து அவரது இல்லத்திற்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. இவர் தனித்தன்மை வாய்ந்தவர். தனித்தன்மை வாய்ந்தவர் என்பதோடு சிறந்த பேச்சாளர், தமது கருத்தை துணிச்சலுடன் பேசுபவர். மறைந்த தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா ஜெயலலிதா ஆகியோருடன் நட்பும் அரசியலும் செய்தவர்.
வீட்டில் தான் இருப்பேங்க. அந்த பையன் வந்து நேற்று ஃபோன் பண்ணான்.
சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அவர்களுடன் அன்பை பெற்றவர்.
ஒரு போட்டோ எடுத்துட்டு வாங்க.
சத்தியமூர்த்தி பவனில் அவர் நினைவாக காங்கிரஸ் கட்சி கொடி அரைக்கம்பத்திலே பறக்கவிடப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களால் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக ஆகியிருந்தார். பல அரசியல் கட்சி தலைவர்கள் திரு ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதோடு தங்கள் அஞ்சலி கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். தமிழ் உலக மையம் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது.
வீட்டில் தான் இருப்பேங்க. அந்த பையன் வந்து நேற்று ஒரு ஃபோன் பண்ணான். இன்னைக்கு அதுவும் பண்ணல. நானும்.